1989 வருஷத்துடைய top 25 box office gross movies தான் இந்த வீடியோவில் கவுண்டர் பேசியில் பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டில் 25வது இடத்துல பார்க்க போகிற படம் சொந்தம் 16. சொந்தம் 16 நம்ம மோகன் நடித்த படம். மோகனுக்கு இந்த டைம்லலாம் மார்க்கெட் ரொம்ப டல் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். பட் இந்த சொந்தம் 16ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி, அப்புறம் குடும்ப ஆடியன்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி அந்த உறவுல இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த படம் அன்னைக்கு ஆடியன்ஸை கவர்ந்ததால சொந்தம் 16 படம் 1,25,00,000 ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. நம்ம 24வதா பார்க்க போகிற படம் உத்தம புருஷன். உத்தம புருஷன் நம்ம பிரபு நடித்த படம். பிரபுக்கெல்லாம் அந்த டைம்ல நல்ல ஒரு மார்க்கெட் வந்து நிறைய படங்கள் வந்து எல்லா படமும் ஓடுது. அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் பார்த்தீங்கன்னா 100 நாளைக்கு ஓடி இருக்கும். 1,35,00,000 ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த படம் எடுத்தது. நம்ம 23வதா பார்க்க போற படம் சின்னப்பதாஸ். சின்னப்பதாஸ் நம்ம சத்யராஜ் நடிச்சு நார்மலா ஒரு ஆவரேஜ் பெர்ஃபார்ம் பண்ணிச்சு. இந்த படம் 1,40,00,000 ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இருந்தாலும் இந்த படத்துக்கு பட்ஜெட் உத்தம புருஷனோட கொஞ்சம் அதிகம் தான். ஸோ அதனால ப்ராஃபிட் ரேஞ்சில் இந்த படத்துக்கு கொஞ்சம் கம்மி தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி அவங்க இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தாங்கட்டே சொல்லலாம். நம்ம 22வதா பார்க்க போற படம் சொந்தக்காரன். சொந்தக்காரன் நம்ம அர்ஜுன் நடிச்சு ஏவிஎம் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. ஸோ ஏவிஎமோட அந்த ஒரு பிசினஸ் பிளானிங்லாம் எப்படி இருக்கும் தெரியும். அதே சமயம் இந்த படமும் ஆடியன்ஸை கவர மாதிரி இருந்ததுனால தேட்டரில் 100 நாள் ஓட்டுனது மட்டும் இல்லாமல் 1,50,00,000 ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கோம். ஏவிஎம் என்ன மாதிரி இந்த படத்துக்கு ப்ராஃபிட் எதிர்பார்த்தாங்களோ அது ஓரளவுக்கு நடந்துன்னு சொல்லலாம். நம்ம 21வது இடத்துல பார்க்க போற படம் சம்சார சங்கீதம். சம்சார சங்கீதம் நம்ம டி ராஜேந்தர் நடிச்ச படம். இந்த படம் 100 நாளைக்கு மேல தேட்டரில் ஓட்டிருப்பாரு. ஆனால் அவ்வளோ பெருசாக ஓடலன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா டிஆர் இதுக்கு முன்னாடி ரொம்ப பெருசாக மார்க்கெட் இருந்து இப்போ ஒரு பையனை முன்னேற்றி கொண்டு வரனால இந்த படம் நார்மலாக தான் போச்சு. ஸோ அதனால 1,65,00,000 தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இது வந்து ரொம்ப கையை கடிச்சதுலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மைல்டு ப்ராஃபிட் சொல்லலாம். நம்ம 20வது இடத்துல பார்க்க போற படம் பாட்டுக்கு ஒரு தலைவன். பாட்டுக்கு ஒரு தலைவன் நம்ம விஜயகாந்த் சோபனா நடிப்புல இந்த படம் அந்த அளவுக்கு பெருசாக கண்டுக்கப்படல. இருந்தாலும் நம்ம விஜயகாந்த்ன்றனால 1,70,00,000 ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. இது ப்ராஃபிட் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப கம்மி தான். அதுவும் சில இடங்களில் டிஸ்ட்ரிபியூட்டர் லாஸ்லாம் இருந்தது. நம்ம 19வது இடத்துல பார்க்க போற படம் வாத்தியார் வீட்டு பிள்ளை. வாத்தியார் வீட்டு பிள்ளை நம்ம சத்யராஜ் நடிச்ச படம். இந்த படத்தை அவங்க என்ன நினைச்செடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி படம் 100 நாள் ஓடுனது மட்டும் இல்லாமல் 1,85,00,000 ரூபா பாக்ஸ் ஆஃபீஸும் வந்தது. ஆக்சுவலி இந்த படத்துக்குலாம் சின்னப்பா தாஸோட பட்ஜெட் கம்மி தான். ஸோ அதனால ப்ராஃபிட் இருந்தது. நம்ம 18வதா பார்க்க போற படம் நாளை மனிதன். இந்த டைம்ல எல்லாம் பிரபுக்கு நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கதை வந்து கொஞ்சம் அன்னைக்கு வித்தியாசமான கதை சொல்லணும். அதுலயும் பிரபு ஒத்துக்கிட்டு அந்த படம் தியேட்டருக்கு அன்னைக்கு நல்லாவும் போச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதனால இந்த படம் 1,90,00,000 ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. நம்ம 17வதா பார்க்க போற படம் ஆர்ஆரோ ஆரிராரோ. பாக்கியராஜுக்கு இந்த படம் ஹிட் ஆகி 2 கோடி ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தாலும் ஆக்சுவலி அவருக்கு இதை விட அதிகமான பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட்லாம் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஆர்ஆர்ஓ ஆரிராரோ ஓரளவுக்கு நார்மலான ஒரு கலெக்ஷன் தான். ஆனால் பாக்கியராஜ் படம்ன்றதுனால அந்த ஒரு பேர் இருக்க தான் செய்யும். நம்ம 16வதா பார்க்க போற படம் நினைவு சின்னம். நினைவு சின்னம் அன்னைக்கு முரளி பிரபு டூயிலிரோ மாதிரி இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனாலும் இது ஒரு பிரபு படமாக தான் பார்க்கப்பட்டுன்னு சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் 2,05,00,000 ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்லாம் 45 லட்ச ரூபாய் தான் இருந்தது. ஸோ ப்ராஃபிட்ன்றது ஓரளவுக்கு வந்தது. நம்ம கவுண்டில் 15வது இடத்துல பார்க்க போற படம் என்ன பெத்த ராசா. என்ன பெத்த ராசா நம்ம ராமராஜன் நடிச்ச படம். இந்த படத்துக்கு பட்ஜெட் 40 லட்சம் தான். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸா 2,15,00,000 ரூபாய் வந்தது. இந்த படம் அன்னைக்கு தேட்டரில் 100 நாள் ஓடி இது ஒரு ப்ராஃபிட்டான படம் தான் சொல்லணும். இன்னொன்று இந்த படத்தை ராஜ்கிரண் பண்ணியிருப்பாரு. ஸோ அவருக்கு வந்து அப்போ 16 வயதுல இருந்தே அவருக்கு நல்ல பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தை நல்ல தேட்டரிக்கல் ரைட்ஸ் அது இதெல்லாம் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் எடுத்தாங்க.
ramarajan மார்க்கெட்டை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு. நம்ம 14வது இடத்துல பார்க்க போற படம் என் புருஷன் எனக்கு மட்டும்தான். இது நம்ம விஜயகாந்த், ரேகா, சுகாசினி நடிச்ச படம். இந்த படம் அன்னைக்கு டைம்ல 100 நாளைக்கிட்ட ஓடிச்சு. ஆக்சுவலி அதுக்கேற்ற மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸும் 2 கோடியே 75 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இது ரொம்ப லோ பட்ஜெட்ல எடுத்த படம் தான். அதனால இந்த படம் ப்ராஃபிட்டபிளாக அமைஞ்சது. ஆனால் விஜயகாந்த் இதுக்கு முன்னாடி 2-3 வருஷமா ஒரு சம வேற லெவல் பெரிய ஹிட்லாம் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கான பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் இன்னும் நெருங்கல இந்த இயர்ல. ஆக்சுவலி இந்த வருஷத்துலயும் ஒரு 5-6 படம் நடிச்சிருப்பாரு. அதனால தான் ஒரு 90ஸ்ல வந்து புலன் விசாரணை ஹிட் ஆகும்போது ஒரு பெரிய விஷயமா அதை பார்த்தாங்க. நம்ம 13வதா பார்க்க போற படம் புதிய பாதை. புதிய பாதை படம் 150 நாளைக்கு கிட்ட ஓடி ஒரு super mega blockbuster hit ஆச்சுன்னு தான் சொல்லும். இந்த படத்தோட பட்ஜெட்டா 38 லட்சம் ஃபர்ஸ்ட் காப்பின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திபன் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் காப்பினா அதுக்கு நிறைய அந்த தேட்டர் செலவு, அப்புறம் பிரஸ் அந்த மாதிரிலாம் இன்னும் இருக்கு. அதை தாண்டி கிளியர் ஒரு நம்பர் தப்பா சொல்றாரு. அங்க 18 லட்சம் தான், இந்த படம் டோட்டலாவே 25 லட்சத்துக்கு தான் பட்ஜெட் ரெடி ஆச்சு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எனவே அவர் வருஷம் மறந்துட்டாரா இல்ல கிளியரா இதான் கரெக்டா இருக்கான்றதுலாம் பட்ஜெட் நம்ம தெளிவா சொல்ல முடியல. ஆனா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 2 கோடியே 89 லட்ச ரூபாய்கிட்ட கலெக்ட் ஆச்சு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படம் வந்து ஒரு தேட்டரிக்கல் ரைட்ஸையும் தேட்டருக்காரங்களுக்கும் பட்ஜெட்டா இந்த படத்தை எடுத்து அவங்க வித்ததுலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரொடக்ஷன் டீம் தான். ஸோ அதனால எல்லாத்துலயுமே லாபம் பார்த்த படம் சொல்லி ஆகணும் புதிய பாதை படத்தை. அதுவும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய லாபமா வந்து அமைஞ்சது இந்த படம். நம்ம 12வது இடத்துல பார்க்க போற படம் பொன்மன செல்வன். பொன்மன செல்வன் நம்ம விஜயகாந்த், ஜெமினி கணேசன் இந்த மாதிரி நல்ல ஸ்டார் காம்போல எடுக்கிறனால 85 லட்ச ரூபாய் வரைக்கும் பட்ஜெட் போச்சு. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸா 3 கோடியே 10 லட்ச ரூபாய் வந்தது. ஆக்சுவலி இந்த படம் வந்து 100 நாளைக்கு ஓடி ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்சில் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி 2 வருஷமா நம்ம விஜயகாந்த் வேற லெவல் கலெக்ஷன்லாம் எடுத்திருக்காரு. ஆனா அதுக்கு இந்த படமும் நெருங்கல வெற்றி ஆனாலும் அதே சமயம் இந்த புலன் விசாரணைக்கு முன்னாடி விஜயகாந்துக்கு அத்தனை படமும் ஃபிளாப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆக்சுவலி அப்படிலாம் கிடையாது. இந்த பொன்மன செல்வன்லாம் ப்ராஃபிட் தான், ஆனால் பெருசா எடுக்கல, அவ்வளவுதான் ப்ராஃபிட். புலன் விசாரணை அவருக்கு இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் அளவுலாம் பார்க்கும்பொழுது இந்த படம் ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து தான் அந்த ஃபிளாப் ஹிட்டை முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இங்கே budget, theatrical rights, theatre owner சம்பாதிச்சு இப்படிலாம் பார்க்கும்பொழுது பொன்மன செல்வன் வந்து உங்களுக்கு அந்த மாதிரிலாம் லாஸ் ஆகல. நம்ம 11வது இடத்துல பார்க்க போற படம் பாண்டி நாட்டு தங்கம். பாண்டி நாட்டு தங்கம் நம்ம கார்த்திக் நிரோஷா நடிச்ச படம். அந்த காம்போ அன்னைக்கு நல்ல வெற்றியாக இருந்து ஸோ அதுக்கேற்ப இந்த படம் 55 லட்ச ரூபா பட்ஜெட்ல உருவாச்சு. ஆனால் தேட்டரிக்கல் 200 நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லா ஓடி 3 கோடியே 15 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்து ஒரு சம வெற்றியான படமா பாண்டி நாட்டு தங்கம் படம் அன்னைக்கு அமைஞ்சது. நம்ம கவுண்டர்ல 10வது இடத்துல பார்க்க போற படம் தங்கமான ராசா. நம்ம ராமராஜன் கனகா காம்போல வந்தது. ஏற்கனவே அந்த காம்போ வேற லெவலில் ஹிட் அடிச்சு தேட்டரில் ஓடிட்டு இருக்கும்போதே இந்த படம் தேட்டரில் தீபாவளிக்கு வந்து நினைக்கிறேன். ஆக்சுவலி ஒரு நல்ல வெற்றி காம்போவா இருந்தனால 50 லட்ச ரூபா பட்ஜெட்ல தான் இந்த படம் எடுத்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தேட்டர்லையும் இந்த படம் ரொம்ப நல்லா ஓடி 3 கோடியே 25 லட்ச ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இதுவும் ஒரு சம சூப்பர் மெகா ஹிட் படம் தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி இந்த படத்துலையும் தேட்டரிக்கல் ஓனர்ஸ் ஆகட்டும் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகட்டும் யாருமே இந்த படத்துக்கும் லாஸ் ஆகல, நல்ல ஒரு லாபம் எடுத்தாங்க. அவங்க நினைச்சதை விட நல்லாவே அமைஞ்சது எல்லாமே. நம்ம 9வது இடத்துல பார்க்க போற படம் சிவா. சிவா நம்ம ரஜினி நடிச்ச படம். இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஹிந்தி படத்தை அவர் ரீமேக் பண்ணி அதெல்லாம் பெரிய வெற்றி வாங்குவாரு. ஆனா இந்த படம் அப்படியே அவர் கவுத்து விட்டு தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரியான விஷயங்கள் ரஜினி நிறைய நடந்திருக்குனாலும் இந்த படம் ரொம்ப பெருசா கவுத்துது. ஏன்னா 1 கோடியே 40 லட்ச ரூபா பட்ஜெட்ல எடுத்தாங்க. ஆனா இந்த படம் 3 கோடியே 50 லட்ச ரூபா தான் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி தேட்டரிக்கல் ரைட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் போச்சு இந்த படத்துக்கு. நிறைய இடங்களில் இந்த படம் லாஸ் ஆச்சு. ஆக்சுவலி பொதுவாக ரஜினி படம்லாம் எப்படியாச்சும் 100 நாள் தட்டு தடு மாதிரி ஓட்ட பார்த்துருவாங்க. அதே சமயம் இந்த வருஷம் ரஜினிக்கு நிறைய வெற்றி படங்கள் இருந்தாலும் இந்த படத்தை அவங்களால 100 நாளைக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க, ஓட்ட முடியல. கிட்டத்தட்ட 85 நாள் வரைக்கும் தான் ஓட்டிருப்பாங்க. நம்ம 8வது இடத்துல பார்க்க போற படம் புது புது அர்த்தங்கள். இது நம்ம பாலச்சந்தர் படம். ரகுமான், சித்தாரா, கீதா இவங்களெல்லாம் பெரிய மார்க்கெட் இல்லைனாலும் நம்ம பாலச்சந்தருக்கு பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ அதனால 45 லட்ச ரூபாயில காஸ்ட் எல்லாம் இல்லாம படத்துக்கு செலவு பண்ணி எடுத்தாரு. ஆக்சுவலி பாலச்சந்தருக்கு இருந்த மார்க்கெட்டுக்கு இந்த படம் தேட்டரிக்கல்ல ரொம்ப பெருசா வைபாச்சு.
ஏன்னா அப்போ ஒரு டாப் டேரக்டர்ல. ஸோ இந்த படம் தேட்டரில் 175 நாள் சில்வர் ஜூப்ளிலாம் தாண்டி 200 நாள் கிட்டேயும் ஓடி இருக்கு. அதே சமயம் பக்கத்து ஸ்டேட்லலாம் கூட ஓடிச்சு. ஸோ 3 கோடியே 80 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்து ஒரு செம ப்ராஃபிட். நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் வருஷம் 16. வருஷம் 16 நம்ம கார்த்திக் குஷ்பு நடிப்பில் வருது. குஷ்புக்கு அதான் அறிமுக படம். ஆனால் ஃபாசில் வந்து இங்கே ஆல்ரெடியே படங்கள் கொடுத்து மலையாளத்தில் பெரிய ஆளாக இருந்தாலும் தமிழையும் அறிமுகமாகி வெற்றியெல்லாம் கொடுத்ததுனால 65 லட்ச ரூபாய் நல்ல ஒரு பட்ஜெட்டில் தான் இந்த படத்தை எடுக்கிறாங்க. அது காரணம் இந்த டைம்ல கார்த்திக் மார்க்கெட்லாம் நல்லா இருக்கு. ஸோ சம்பளம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஆனாலும் இந்த படம் தேட்டரிக்கில் 3 கோடியே 95 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இது ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் அன்னைக்கு. ஆக்சுவலி வருஷம் 16 வந்து எவ்வளவு பெரிய வெற்றின்னு அன்னைக்கு தேட்டரிக்கில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி இந்த படமும் டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டரிக்கல் ஓனர் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய லாபம் கொடுத்த படம் தான் சொல்லி ஆகணும். நம்ம ஆறாவதா பார்க்க போற படம் வெற்றி விழா. வெற்றி விழா நம்ம kamal, prabhu இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சு இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா 1 கோடியே 75 லட்சம் பட்ஜெட் போட்டு எடுக்கிறாங்க அன்னைக்கு. அது பெரிய பட்ஜெட் அன்னைக்கு. ஆக்சுவலி இங்க டூயல் ஸ்டார் இருக்காங்கன்றனால அந்த நம்பிக்கையெல்லாம் இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸா பாத்தீங்கன்னா 8 கோடியே 60 லட்ச ரூபாய் வரைக்கும் தான் வந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததுனால நம்ம சிவாஜி பிலிம்ஸ் prabhu உள்ள வந்து இல்ல ஒரு கலெக்ஷன் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் உள்ள இறங்கின மாதிரி கேள்விப்பட்டேன். அதே சமயம் தியேட்ரிக்கல் ரைட்ஸும் நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு போயிருக்கு இந்த படம். ஸோ அதுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த படம் ஜஸ்ட் ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி விஷயம் தான் வருது. ஸோ அவங்க 175 டே அந்த ப்ரௌடும் எடுத்திருப்பாங்க. அது ஹீரோ மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரி இன்னும் நிறைய சில விஷயங்கள் இருக்குங்க. அதே சமயம் எங்கேயோ ஒரு சில இடங்களில் இந்த படத்துக்கான லாஸ் அப்படின்றது இருந்தது. ஒரு சில ஏ சென்டர்ல ப்ராஃபிட் அப்படின்ற இதுவும் கொஞ்சம் அதிகமாக இருந்துன்றாங்க. எனவே நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது ஃபிளாப் படம் அப்படின்னு நம்ம முழுசா சொல்ல முடியாது. அதே மாதிரி சில்வர் ஜூப்ளி ஓடிச்சுன்றதால மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது. இந்த படம் அவங்க மிகப்பெரிய வெற்றி படமாக தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா இது ஒரு நார்மலான படமாக தான் அமைஞ்சுது. நம்ம கவுண்டர்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் ராஜா சின்ன ரோஜா. நம்ம ரஜினியை வச்சு ஏவிஎம் தயாரிச்ச படம். ரஜினி ஏவிஎம் கூட்டணினாலே ஒரு பெரிய திருவிழா தான் சொல்லி ஆகணும். ஸோ அது ஏற்ப ரஜினியோட மார்க்கெட்லாம் பெருசாயிட்டு இருக்கு. அதனால அவரை வேற மாதிரி கொண்டு போறதுக்கோசம் நம்ம ஏவிஎம் இந்த படத்துல முதல் டைம் அந்த அனிமேஷன் இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காசு செலவு பண்ணி கிட்டத்தட்ட 1 கோடியே 90 லட்ச ரூபா வரைக்கும் பட்ஜெட் எடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கும் 2 கோடி மேல பட்ஜெட் போறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்குன்றாங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்க அந்த படத்துல காட்டினதுக்கான அந்த காஸ்ட் செலவுகள் அப்படின்றதுலாம் ரொம்ப பெரிய ஒர்க்கு, ரொம்ப பெரிய வேலைங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே சமயம் அவங்க பாக்ஸ் ஆஃபீஸா இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தாங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா 9 கோடியே 90 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட 10 கோடி கிட்ட வந்தது. அது அவங்களுக்கு ரொம்ப மைட்டான ஒரு லாபத்தை தான் கொடுத்தது. ஏதோ ஒரு சில இடத்துல இந்த படமும் சின்னதா டிஸ்ட்ரிபியூஷன் லாஸ், அப்புறம் தியேட்ரிக்கல் ஓனர்ஸுக்கு வந்து ஒரு சில தேட்டர்ல இந்த படத்துக்கும் லாஸ் இருந்திருக்கும். அதான் அவங்க வாங்கின காசுக்கு அந்த படத்துக்கு கிடைச்சிருக்காது. ஆக்சுவலி எல்லாம் எல்லா படத்துக்கும் நடக்கிற சம்பவம் தாங்க. ஏன்னா ஒரு படம் ஓடுதுனாக்கா ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றி படம் தான் எல்லா சென்டர்லயும் ஹிட் அடிக்கும். ஆனா ஒரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 500 தேட்டருக்கு வச்சுங்களேன், அதுல வந்து ஒரு 30 தேட்டர்ல வந்து சுமாரா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, லாஸ் கூட வரும். அதே சமயம் 100 150 தேட்டர்ல வாங்கினதை விட பெருசா சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு படத்தோட வியாபாரம் அப்படின்றத வந்து ஒருத்தவங்க முடிவு பண்ண முடியாது, அது 500 1000 பேர் முடிவு பண்றது. மினிமம் 5 பேர் 10 பேர் கையிலன்றது 50 பேர் கையில இருக்கு ஒரு படத்தோட பிசினஸ். நீங்க ஓவராலா பார்க்க போனா ராஜா சின்ன ரோஜாவும் சில்வர் ஜூப்ளிலாம் ஓட்டிருப்பாங்க. ஒரு பெரிய ஹீரோ வச்சு இந்த மாதிரி புதுமையை பண்ணும்பொழுது அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும். ஆனா அது அன்னைக்கு டைம்ல ஒரு சிலரால பொம்மை படம்ன்ற மாதிரி காமெடி பண்ணப்பட்டு வேற மாதிரி பண்ணி விட்டாங்க. ஆனா படத்தோட வசூல் அந்த அளவுக்கு காமெடியா போயில்ல, ஒரு மைல்டு ப்ராஃபிட் வெற்றி விழாக்கும் சரி ராஜா சின்ன ரோஜாக்கும் கிடைக்க தான் செஞ்சது. ஆனா இங்க சொல்ல வர விஷயம் அந்த ரெண்டு படத்தையும் அவங்க பெருசா எதிர்பார்த்தாங்க, அது நடக்கவே இல்லை அப்படின்றதான். நம்ம கவுண்டில் நல்ல தூரத்தில் பார்க்க போற படம் கரகாட்டக்காரன். கரகாட்டக்காரன் 38 லட்ச ரூபா பட்ஜெட்ல எடுத்தாங்க. ஆனா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 5 கோடி அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அப்படிலாம் இல்ல, 10 கோடியே 87 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆயிருக்கு. இங்க இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா பட்ஜெட் இவ்வளவு தான். இதுக்கு உங்களுக்கு ஆடியோ ரைட்ஸ் ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் யார் யார் கொடுத்தாங்க, தேட்டர் ரைட்ஸுக்கு எங்கெங்க எப்படி போச்சு, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கணக்கு. அது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி சொல்லணும். ஆனால் அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயங்க, இந்த படம் யார் யார் எங்கெங்க வாங்கினாங்களோ அவங்களெல்லாம் பாக்கெட்டில் லாபம் கிடையாது, பை நிறைய லாபம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா படத்தோட பட்ஜெட் பார்த்துருப்பீங்க, வெறும் 38 லட்சம். 38 லட்சத்தில் உங்களுக்கு 5 கோடினாக்கா கிட்டத்தட்ட உங்களுக்கு தேட்டரிக்கல் ரைட்ஸ் அதை விட அதிகமாக தான் போகும். ஏன்னா அப்போ டிஜிட்டல் பிஸ்னஸ், சேட்டலைட் பிஸ்னஸ்லாம் கிடையாது. ஸோ ஒருத்தவன் பட்ஜெட் 38 லட்சம் கொடுத்து போட்டு தேட்டரிக்கல்காரங்கிட்ட வந்து உங்களுக்கு 30 லட்ச ரூபாய்க்கு வச்சிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்கே மார்க்கெட்டும் இருக்குது, கங்கை அமரன், நம்ம ராமராஜன், இந்த மாதிரிலாம் நல்லாவே இருக்குது. அதே சமயம் பாட்டும் ஹிட் அடிச்சிருக்கு. ஸோ அவங்க அதிகமாக தான் விற்பாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வெறும் 10% லாபத்துக்கு கரகாட்டக்காரனை இவ்வளோ தூரம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அது 20-25% லாபத்தை கொடுத்துருக்கு போட்ட பட்ஜெட்டுக்கு மேலே. ஸோ அதனால தான் இது இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக தெரியுது. ஆக்சுவலி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு கரகாட்டக்காரன் ப்ராஃபிட்டபிளாக பார்த்தீங்கன்னா இந்த இயரோட நம்பர் 1 கலெக்ஷன். ஏன்னா வெறும் 35 லட்ச ரூபாய் எடுத்து கிட்டத்தட்ட 20-25 டைம் ப்ராஃபிட் பார்த்த படம் இது. ஆக்சுவலி படம் ஒரு வருஷம் வரைக்கும் ஓடிச்சு, 460 நாள் வரைக்கும் ஓடிச்சுன்ற கதெல்லாம் தெரியும். அதெல்லாம் ஏன் ஓடுறான்னு கேட்டீங்கன்னா ஒரு தேட்டருக்காரங்கிட்ட ஒரு அமௌண்ட்டுக்கு இந்த படம் வந்துருச்சு. ஆக்சுவலி அவங்க மற்ற படத்தை அதிகமான அமௌண்ட்டுக்கு வாங்கி வச்சு தேட்டரில் ஓட்டினாலும் அவங்களுக்கு தேட்டர் ஃபில் ஆக போகுது, இந்த படம் ஓட்டினாலும் ஃபில் ஆக போகுது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க இந்த படத்தை தான் ஓட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் சில விஷயங்களா இருக்கு. அந்த மாதிரியான காரணங்களால் தான் கரகாட்டக்காரனும் ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க தேட்டருக்காரங்க ப்ராஃபிட் பார்க்கும்பொழுது. நம்ம கவுண்டில் மூணாவது இடத்துல பார்க்க போற படம் ராஜாதி ராஜா. ராஜாதி ராஜா படத்தோட பட்ஜெட்டா 1,35,00,000 ரூபாய் இருந்தது. இங்க பாரதி ராஜா வச்சு லாஸ்ட் இயர்லாம் படம் சரியா போகாம ஸ்ரீ ரஜினி மார்க்கெட் போயிடுச்சுன்ற மாதிரிலாம் இங்க ஒரு படம் போயிடுச்சுனாலே அப்படியே வேற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிடும். ஆனா ஆர் சுந்தரராஜனை வச்சு படம் பண்ணணும்னு சொல்லி அவர் கூட கூட்டணியா சேர்ந்து இந்த படம் நார்மலா வந்தது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ அவ்வளோ பெரிய சாதனை. நான் உங்களுக்கு இயர்லி டாப் 10லயே சொல்லியிருப்பேன். இந்த ராஜாதி ராஜா வந்து ஒரு மிகப்பெரிய வேற லெவல் சாதனையெல்லாம் பல இடத்துல பண்ணியிருக்கு. ரன்னிங் டேவாவும் சரி, பாக்ஸ் ஆஃபீஸாவும் சரி. ஸோ இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 16 கோடி வரைக்கும் கலெக்ட் ஆயிருக்குன்றது அன்னைக்கு பேப்பர்ல எல்லாமே வந்திருக்கு. ஸோ பேப்பர்ல வரலாம் பெரிய விஷயம். கிட்டத்தட்ட இந்த படமும் பார்த்தீங்கன்னா 15 டைம் ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்து ஒரு வேற லெவல் மெகா பிளாக் பஸ்டரான படம் தான். இல்லை இண்டஸ்ட்ரிக்கே வர வேண்டிய படம் தான். ஒரு சில காரணங்களால வேற படங்கள் அந்த வருஷம் இருந்தனால இந்த படம் பின்னுக்கு போயிடுச்சு. எனிவே என்னைக்குமே ரஜினி ரசிகர்களுக்கு நல்லா தெரியும், அந்த இயரோட வேற படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றினாலும் அந்த ஃபுட்பால் ஆகட்டும், பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸ் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே மீண்டும் ரஜினியை ராஜான்னு நிரூபிச்ச படம் இந்த ராஜாதி ராஜான்னு சொல்லி ஆகணும். ஏன்னா பட்ஜெட் பாருங்க, தியேட்டர்கள் ரேட்ஸ் கூட எடுத்துக்கலாம் நீங்க எவ்வளவுக்கு போயிருக்கும். ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ் 16 கோடிங்க. ஆக்சுவலி அன்னைக்கெல்லாம் அது எவ்வளவு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் தெரியுமா உங்களுக்குன்னு தெரியல எனக்கு. இந்த 1989 இயர் அப்படின்றது தான் வந்து நம்ம ரஜினியை வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு ஓடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபியூயலை கொடுத்த வருஷம் சொல்லி ஆகணும். அதுக்கு முதல் விதையா இந்த 1989ல போட்டது இந்த ராஜாதி ராஜா. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை படம் 1,60,00,000 ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கிறாங்க. இந்த படத்தை நம்ம அல்லு அர்ஜுன் அவங்க அப்பா தான் எடுக்கிறாரு. தெலுங்குல சிரஞ்சீவி நடிச்சு ஹிட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரீமேக் படம் எடுக்கிறவர் தான் நம்ம தலைவர் அன்னைக்கலாம். இந்த படத்துக்கு பட்ஜெட் கொஞ்சம் லைட்டா ஏறினது காரணமும் அவருக்கான அந்த வால்யூம் இருக்கு. ஆனால் தேட்டரிக்கல் ரேட்ஸ்லாம் இதை விட அதிகமாக போச்சு தான். பட் பாக்ஸ் ஆஃபீஸா 17,12,00,000 ரூபாய் வந்தது. இந்த படத்தோட சென்னை வசூலாம் பேப்பர்லேயே போட்டிருப்பாங்க. வெறும் 14 நாள்ல 13 லட்ச ரூபாய் வந்திருக்கும். ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஒரு 37 வருஷம் முன்னாடிலாம் உங்களுக்கு 13 லட்சம் எவ்வளவு பெரிய காசுன்னு பாத்துங்க. வெறும் 14 நாள் சென்னையிலேயே அந்த வசூல் வந்திருக்கும்னுவாங்க. அதை மீறி எப்படி ரெக்கார்டட் வசூல், இன்னும் டிக்கெட் அதிகமாக வச்சு தேட்டருக்காரங்க சம்பாதிச்சு இந்த பிளாக்ல டிக்கெட் வாங்கி சம்பாதிச்சதெல்லாம் இன்னும் அதெல்லாம் பெரிய கதை இருக்கும். அப்புறம் 845 ஷோ கண்டினியூ ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சுன்றது அதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்ரீ இந்த மாப்பிள்ளைலாம் வந்து அது ரஜினி வைபுங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்ரீ இந்த படம்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்பெல்லாம் போட்டீங்கன்னா அது விமனிஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா வேற லெவலில் தாளிச்சு கட்டுருவாங்க. ஆனால் அன்னைக்கு என்னவோ அது அல்டிமேட்டாக போச்சு. ஸ்ரீ ராஜாதி ராஜாவை தாண்டி பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் பண்ணலாம் காரணம் அந்த ராஜாதி ராஜால அவர் போட்ட விதை தான். அது மாப்பிள்ளைக்கும் லைட்டாக சேர்ந்து அறுவடை ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ஆனாலும் இங்கே பொதுவாக மாப்பிள்ளை தான் மிக பெருசாக வந்து, ஏன்னா அந்த தீபாவளிக்கு வந்து கமலை வர ஜெயிச்சிட்டாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினாலும் மாப்பிள்ளை ராஜாதி ராஜால பாக்ஸ் ஆஃபீஸ் இன்னும் நிறைய விஷயங்களை மாப்பிள்ளை நிறைய இடங்களை பீட் பண்ணாலும் ராஜாதி ராஜா மாப்பிள்ளையை பீட் பண்ண கதைன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கதாங்க செய்யுது. எனிவே இந்த ரெண்டு படத்தையும் நீ டாப்பா நான் டாப்பான்னு பேசுற அளவுக்கு ஒரு பட்டிமன்றம் வைக்கணும். ஆனா இந்த ரெண்டு படமும் சேர்ந்து நம்ம ரஜினியை வேற லெவல் டாப்ல உட்கார வச்ச படமா இருந்தது. நம்ம கவுண்டர்ல முதலிடத்துல பார்க்க போற படம் அபூர்வ சகோதரர்கள். இந்த படம் பட்ஜெட்டா 2 கோடியே 30 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி இதுவும் 2.5 கோடி ரேஞ்செல்லாம் தாண்டி இருக்கும்ன்ற மாதிரி. ஏன்னா நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்கோசம் மெனக்கெட்டு டைம் எடுத்துலாம் பண்ணியிருக்காரு நம்ம கமல். ஆக்சுவலி இந்த படம் வந்து நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு பேன் இண்டியா வெற்றி. நிறைய பேர் இந்தியன் படத்தை பேன் இண்டியா வெற்றின்னு பேசுவோம். அது சங்கர் அந்த மாதிரி அவருக்கு மார்க்கெட் அப்படிலாம் வந்து கமலுக்கும் இருந்தது. ஆனால் அங்கே ரெண்டு பேர்லாம் சேர்ந்து வந்துன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே கமல் அந்த டேலண்ட் அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பேன் இண்டியாவுக்கு போனாருங்க. கிட்டத்தட்ட இந்த அபூர்வ சகோதரர்கள் வேர்ல்டு வைடா பார்க்கும்பொழுது 21 கோடியே 28 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இது அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வேற லெவல் நம்பர். அதனால தான் இண்டஸ்ட்ரி ஹிட் அபூர்வ சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். இந்த படத்தோட இண்டஸ்ட்ரி ஹிட்டை வேற படம் முறியடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் தேவரம் அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. ஆனா அபூர்வ சகோதரர்கள் உங்களுக்கு பேன் இண்டியா லெவலில் ஹிந்தி வரைக்கும் அந்த படத்தை பெருசா பார்த்தாங்க, பெரிய கலெக்ஷனும் கொடுத்தாங்க. தெலுங்குலையும் நல்ல கலெக்ஷன் வந்தது. சேம் டைம் இந்த படம் தமிழ்நாட்டில் இதுக்கும் ஒரு பெரிய ரெக்கார்டு இருக்கு. ஆக்சுவலி ஒரு படம் ரெக்கார்டு பண்ணுனாக்கா எல்லா இடத்துலையும் வேற வேற மாதிரியான ரெக்கார்டு இருக்கும். அதாவது ஒரு சில தேட்டர்களை பார்த்தீங்கன்னா கரகாட்டக்காரன் செம்ம வேற லெவலில் ஓடி இருக்கும். ஆக்சுவலி அது ஒரு கிராமப்புறம்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு சிட்டியில் ஒரு தேட்டர்னா அங்கே அபூர்வ சகோதரர்கள் வந்து வேற லெவலில் ஓடும், அங்கே கரகாட்டக்காரன் கம்மியாக ஓடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே கம்பரிசன் லெவலில் ஒரு படத்துக்கு ஒரு படம் வந்து அப் அண்ட் டவுன் இருந்து தான் இருக்கும். அதில் அபூர்வ சகோதரர்கள் படம் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ரன்னிங் டேலையும் சரி, பட்ஜெட்டுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட் அதெல்லாம் தாண்டி பேன் இண்டியா லெவலுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியான படமாக ஒரு சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரி படமாகவும் அந்த வருஷத்தில் அமைஞ்சது.